பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, Annamalai அவர்கள் வளர்ந்துட்டு இருக்காரு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு பகிரங்கமா எச்சரிக்கை விடுத்திருக்காரு. போன் பண்ணி சொல்லியிருக்காரு prashant kishore அவர்கள்.
You should take it seriously. And I have said this to my friends in D M K also.
இதை பற்றி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் கிடைச்ச ஓட் பேங்கை வச்சுதான் நேஷனல் மீடியாக்கள்ல கூட விவாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த முறை வழக்கத்துக்கு மாறாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டாங்க. அதாவது இருபெரும் கட்சியா இருக்கிற அதிமுக திமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து தனியா பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணியை அமைச்சு போட்டிட்டாங்க. இதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கைமேல் பலனும் கிடைச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட ஓட் பேங்கு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. கடந்த காலகட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியோட ஓட் பேங்க் வந்து மூன்று விழுக்காடா இருந்தது. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை ஒத்த ஓட்டு பாஜக, பாஜகவுக்கெல்லாம் ஓட்டே கிடைக்காதுப்பா அப்படின்னு நிறைய கட்சிகள் இங்க இருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஓட் பேங்கு பதினோரு விழுக்காடா தாண்டி இருக்கு. அது மட்டும் கிடையாது, எண்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஓட்டுகள் அதிமுகவை விட எண்பத்தோரு தொகுதிகளில் அதிகமா வாங்கியிருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்தவர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தபால் ஓட்டுல அதிகப்படியான ஓட்டு கிடைச்சிருக்கு. தமிழகத்திலே, ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே தபால் ஓட்டுல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. வழக்கமா என்ன இருக்கும்னா, தபால் ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிமுகவுக்கு போகும், இல்லைன்னா திமுகவுக்கு போகும். ரெண்டுல ஒண்ணுக்கு தான் மாறி மாறி வரும், ரெண்டு ஒண்ணுன்னு. ஆனா இந்த முறை அதிமுகவோட இடத்த பாரதிய ஜனதா கட்சி பிடிச்சிருக்கு. இந்த விஷயத்தை வச்சு தான் நேஷனல் மீடியாக்கள்ல மிகப்பெரிய அளவில் விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவோட அந்த பொலிட்டிக்கல் ஆலோசகராக இருந்தார்ல, எல்லாருக்குமே தெரியும், prashant kishore அவர்கள். அவர் இன்னைக்கு பகிரங்கமா ஸ்டாலின் அவர்களை எச்சரிச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட வந்து அந்த நேர்காணல்ல கேள்வி கேட்கிறாங்க,
B J P is growing in South.
தென் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டோன்னே அவர் மிக முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றாரு.
I said this two years back that in Tamil Nadu B J P will get double digit votes here. They have got eleven percent.
தமிழகத்துல நான் ஏற்கனவே சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு இரட்டை இலக்கத்துல வாக்கு கிடைக்கும்னு சொன்னேன். ஆனா அது இன்னைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒடிசாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சி வந்திருக்கு.
तो अगर आप तेलंगाना और आंध्रा को जोड़ दें तो they have got almost twelve thirteen M P seats.
தென் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறத prashant kishore உறுதி அளிக்கிறாரு. அடுத்து அதே பத்திரிகையாளர் என்ன கேட்கிறாருன்னா, தமிழகத்தில் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாம பாரதிய ஜனதா கட்சியால வளர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்ச உடனே prashant kishor வந்து ஆதாரத்தோட டேட்டாவோட பதிவு பண்றாரு.
Without the Dravidian parties, uh, will they be able to grow in Tamil Nadu, do you think?
இதே விஷயம் வந்து இதே ஃபார்முலா தமிழகத்தில் எப்படி இருக்கோ இதே ஃபார்முலா தான் வந்து தெலுங்கானாவிலையும் நடந்துச்சு. தெலுங்கானாவில் ஆளுங்கட்சியாக இருந்த பிஆர்எஸ் கட்சியை முழுக்க முழுக்க தோக்கடிச்சு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவில் வளர்ந்து நிற்கிது அப்படிங்கிற விஷயத்த prashant kishor அவர்கள் சொல்லியிருக்காரு.
Like what happened in Telangana, the moment they got fourteen percent, they benefited. Maybe in Tamil Nadu it is a little bit more complicated
ஏன்னா அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு கிடைச்ச ஓட்டிங் பெர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? வெறும் ஏழு விழுக்காடு தான் கிடைச்சிது. அடுத்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல, அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு பதினாலு விழுக்காடு வாக்குகள் மட்டும்தான் கிடைக்குது. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்கு வங்கி கிடைக்குது, எட்டு இடங்களும் கிடைக்குது. காங்கிரஸுக்கும் எட்டு இடங்கள், பிஜேபிக்கும் எட்டு இடங்கள்னு சரிசமமா போட்டி மாறி இருக்கு. அதுல குறிப்பா அந்த prashant kishor அந்த பேட்டியில சொல்ல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, இங்க அதிமுக இருக்கிற மாதிரி அங்க பிஆர்எஸும் இருக்கு.
because A I A D M K, but technically or theoretically, what happened to B R S could happen to A I.
இங்க அதிமுகவுக்கு எப்படி தொய்வு ஏற்பட்டு பிஜேபி வளருதோ அதே மாதிரி பிஆர்எஸ்க்கும் அங்க ஏற்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலில் பிஆர்எஸ் கட்சி, அந்த சந்திரசேகர் ராவ் இருக்கார்ல, அவரோட கட்சிக்கு அங்க கிடைச்ச ஓட்டிங் பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி அஞ்சு விழுக்காடு ஓட்டு அங்க கிடைச்சிருந்துச்சு. ஆனா அதே பிஆர்எஸ்க்கு இப்ப நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் வெறும் பதினாறு புள்ளி அறுபத்தெட்டு பெர்சன்டேஜ் ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலில் பதிமூன்று புள்ளி தொண்ணூறு விழுக்காடு, கிட்டத்தட்ட பதினாலு விழுக்காடு ஓட்டு மட்டும் தான் கிடைச்சிரு கிடைச்சிருந்துச்சு. ஆனா இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பத்தைந்து விழுக்காடு ஓட்டு கிடைச்சிருக்கு. பிஆர்எஸ் கட்சி அப்படியே சுருங்கி போய் பாரதிய ஜனதா கட்சி பிரம்மாண்டமா வளர்ந்து நிக்குது அப்படிங்கிறத prashant kishor அவர்கள் ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு. ஆனா தமிழகத்துல கொஞ்சம் மாறுபடும். பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி இருபெரும் திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய அடியா இருக்கும். அதிமுகவுக்கும் கொஞ்சம் அடி அதிகமா இருக்கும், அதே சமயத்துல திமுகவுக்கும் அடி அதிகமா இருக்கும். இந்த முறை கூட பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி திமுகவோட ஓட் பேங்கில் கூட சரிவு ஏற்படுத்தி இருக்கு, அதிமுகவுக்கும் சரிவு ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் அவர்கள்ட்ட கூட, திமுக காரவங்கள்ட்ட கூட prashant kishor அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறத எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
अगर आप B J P के अपोज हैं तो you should take it seriously. And I have said this to my friend that take it seriously, eleven twelve percent vote in a state as
ஏன்னா Annamalai அவர்கள் மீண்டும் மாநில தலைவராக இங்க பொறுப்பேற்க வராரு, மீண்டும் மாநில தலைவராக தொடருவார் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் வந்திருக்கு. அதனால திமுக மிகப்பெரிய அலாட்டா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பாரதிய ஜனதா கட்சி களத்திலையும் சரி தளத்திலையும் சரி தமிழகத்துல மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது தான் உறுதியான தகவல். ஆனா இங்க இருக்கிற மீடியாக்கள் இதை மறைக்கிற மாதிரி தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டுட்டே வர்றாங்க. ஏன் வெளியிடுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல தொய்வு ஏற்படுத்தணும், அவங்களுக்கு மன ரீதியா தொய்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவுதான் வாங்கியிருக்கு இவ்வளவுதான் வாங்கியிருக்கு அப்படின்னு திராவிட சேனல்கள் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டுட்டே வர்றாங்க. அதுல அவங்களுக்கு கொஞ்சம் வெற்றி கூட கிடைச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில ஓரளவு கொஞ்சம் தொய்வு காணப்படுது. ஆனா அந்த தொய்வுக்கு வேலையே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. prashant kishore அவர்கள் நேஷனல் மீடியால உட்கார்ந்துகிட்டு இந்த விஷயத்தை சொல்றாங்கன்னா, prashant kishore யாருன்னு தெரியும், திமுகவுக்கு ஜால்ரா போடுறவரு. அவரே சொல்றாருன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சியை பாருங்க. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இதே உத்வேகத்தோட தொடர்ந்து பயணிச்சாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதி அப்படின்னு தான் நிறைய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. நிச்சயமா இந்த விஷயம் நடக்கும், துணிஞ்சு பயணிப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.